Hi students, welcome to Muppadai Training Academy. PC Ultimateல தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம சோசியல் சயின்ஸோடைய அடுத்த வீடியோ PC Ultimate PC எக்ஸாமுக்காக பிரத்யேகமா ஆன்லைன்ல யூடியூப்ல பார்க்கக்கூடிய மாணவர்களுக்காக போயிட்டு இருக்குது. இது முற்றிலுமா நான் படிச்சு வச்சுட்டேன் சார், நான் வந்து ஒரு ரிவிஷனுக்காக இது டிஸ்கஸ் பண்ணி அதுல எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எடுத்து படிக்கணும், இதுக்காக வந்து இந்த PC Ultimateல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தொடர்ந்து பாருங்க, ஒவ்வொரு கேள்வியும் பாருங்க, ஒவ்வொரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நல்லா கவனிங்க. முடிஞ்சா ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. ஓகேங்களா? நிறைய தகவல்களை நோட் போட்டு எழுதுற அளவுக்கு தான் நீங்க அடுத்தடுத்து அதிகமா நிறைய பாயிண்ட்ஸ் டேட்டா வந்து உள்ள போகும். ஜஸ்ட் நீங்க ஜஸ்ட் வீடியோ மட்டும் சும்மா அப்படியே பார்த்து இருந்தீங்கன்னா நிறைய மெமரைஸ் ஆகாது. ஓகேங்களா? நோட் போட்டு எழுதி அது அடுத்த நாள் காலையில ஒரு வாரம் கழிச்சு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? எப்பவும் போல முதல் கொஸ்டின் ஒரு டேஸ், ஒரு தினம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ்குள்ள போகலாம்ல. இப்போ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு என்ன தினம் கேட்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக அளவுல, ஓகேங்களா, உலக அளவுல கொண்டாடக்கூடிய ஒரு தினம் தான். ரொம்ப ஈஸி தான், புக்ல இருக்குது. உலக ஐநா சபை தினம் என்னைக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? உலக ஐநா சபை தினம் அல்லது ஐநா தினம், யுனைடெட் நேஷன் டே அப்படின்னு கொண்டாடுவோம். அது என்னைக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஹிஸ்டரியில இருந்து உலகின் அரசன் என்று அழைக்கப்படுபவன் யார்? ஓகேங்களா? செவன்த் புக்ல இருக்கு, முகலாயர்கள் டாபிக் இருக்கும். அந்த முகலாயர்கள் டாபிக்ல இப்படி ஒரு பெயர் உண்டு. ஓகேங்களா? அதுல 3 மன்னர்களுக்கு மட்டும்தான் அவங்க மன்னர்களுடைய பெயருக்கு அர்த்தம் இருக்கும். ஓகேங்களா? அதுல வந்து ஒரு மன்னருக்கு மட்டும் உலகின் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு பிராக்கெட்லேயே கொடுத்திருப்பாங்க ஸ்கூல் புக்ல. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகான். அவர் தான் என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு பேருக்கு அர்த்தமே என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா உலகின் அரசன் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் முகலாய மன்னர்கள்னாலே அவருடைய டைம் பீரியடு பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் முகலாய மன்னர்களுடைய வரிசை கேட்பாங்க. வரிசைக்கு நான் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரே ஷார்ட்கட் தான், எளிமையான ஷார்ட்கட் தான், ஈஸியா மனப்பாடம் பண்ணிருக்கலாம். என்னதான் நீங்க தமிழ் மீடியம் படிச்சா கூட இங்கிலீஷ்ல இந்த வார்த்தை தெரிஞ்சுக்கணும். பாஷா, இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அக்பர், அடுத்ததான் அவுரங்கசீப். 6 மன்னர்கள்ல 5வது மன்னர் தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஷாஜகான் மன்னர். ஓகேங்களா? மொத்தமா இந்த முகலாய வம்சம் அதை கவனிங்க, மொத்தமா இந்த முகலாய வம்சம் 1526ல இருந்து 1707 வரைக்கும் இந்த முகலாய வம்சம் இருக்கும். 7க்கு அப்புறம் பிற்கால முகலாயர்களும் வருவாங்க. ஆனா இதுதான் நமக்கு முக்கியம். ஓகே, அப்ப இங்க ஷாஜகானுடைய ஆயுட்காலம், சரி மன்னராக இருந்த காலம் அப்படின்னு பார்க்கும்போது 1627ல இருந்து 1658 வரைக்கும் இவர் மன்னரா இருந்திருப்பார். சரிங்களா? இப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க, இயர் முக்கியம் தான், கொஞ்சம் இயர் படிச்சுதான் ஆகணும். மேற்படி ஷாஜகானை பத்தி என்ன சொல்லுவாங்க? ஷாஜகானுடைய பட்டப்பெயர் முக்கியம். ஓகேங்களா? இது வந்து பேருடைய அர்த்தம். பட்டப்பெயர் என்ன இருக்கு? கட்டிடக்கலையின் இளவரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும், கட்டிடக்கலையின் இளவரசன் அப்படின்னு சொல்றாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து மேற்படி ஷாஜகான் கட்டிய பில்டிங்ஸ் நிறைய இருக்கு, அது நம்ம அடுத்த ஒரு கொஸ்டின் வருது, அதுல பாத்துக்கலாம்.
ஓகே, மத்த மன்னர்கள் தான் பாருங்களேன். இவர் ஜஹாங்கீர். ஓகே, ஜஹாங்கீர் யாரு? ஷாஜகானுடைய அப்பா இவர் தான். ஓகேதா? ஷாஜகானுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவர். ஓகேங்களா? அக்பர் ஜஹாங்கீருடைய அப்பா. ஓகேங்களா? அக்பர். ஓகேங்களா? முகலாய வம்சத்துடைய மாபெரும் மன்னர், இந்தியாவிலே மாபெரும் மன்னர் என்று அழைக்கப்படக்கூடிய அக்பர், the great Akbar அப்படிதான் சொல்லுவோம் சொல்லும் போது. அடுத்து முகலாய வம்சத்துடைய கடைசி பேரரசர் என்று அழைக்கப்படக்கூடியதுதான் நம்ம லாஸ்ட் இயர் வச்சிருக்கோமா, அவுரங்கசீப். இவரை நம்ம வேற என்ன சொல்லி கூப்பிடுவோம் அப்படி பார்த்தா இவருக்கு ஆலம்கீர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பட்ட பெயர் இருக்கு. இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோ. ஓகேங்களா? ஷாஜகானுக்கு கட்டிடக்கலை இளவரசன் என்ற பட்ட பெயரும் உலகின் அரசன் என்பது பொருள் இருக்குது. அவுரங்கசீப்புக்கு ஒரு பட்டம் இருக்குது. அது என்ன பட்ட பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலம்கீர். ஓகேங்களா? அந்த பட்ட பெயர் பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? ரைட்டா? மேற்படி இது கடைசி மன்னர் இவர் தான். இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். ரைட், முகலாய மன்னர்களை பத்தி இன்னும் அடுத்தடுத்து கொஸ்டின் வரும்போது நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போதைக்கு சின்ன சின்ன பாயிண்ட் படிச்சிருக்கோம். நான் சொல்லியிருக்கேன்ல, ஃபர்ஸ்ட் ஒரு சோசியல் சயின்ஸ்ல ஒரு 4-5 எபிசோடு கொஞ்சம் நார்மலா போகட்டும், மீடியமான கொஸ்டின்ஸ் இருக்கட்டும். ஒரு 4-5 எபிசோடு போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கடினமான கேள்விகளை நம்ம வைக்கலாம். ஓகே, ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் இது வரைக்கும் வச்சிருக்க மாட்டோம், வைக்கலாம். இந்த கொஸ்டின்ல ஒரு பொறுத்துக்க வச்சிருக்கேன், பொறுத்துக்கவும் நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? ரைட், அடுத்து பாருங்க, லால் குயிலா என்று அழைக்கப்படும் கட்டிடம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. யாரு கட்டினா, எப்ப கட்டினா, எங்க இருக்கு, அதெல்லாம் கேட்கல, என்னன்னு கேட்கிறாங்க. இப்ப லால் குயிலா, அப்போ ஒரு சில பில்டிங்க்கு மட்டும் தான் வேற பெயர் இருக்கு. அது இந்த பில்டிங் ரொம்ப ஃபேமஸான பில்டிங், அதனால லால் குயிலா இருக்குது. உங்களுக்கு 7th புக்ல பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். பாக்ஸ் கொஸ்டின் ரொம்பவே முக்கியம். அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் வந்து முப்படையில கேம்பஸ்ல பாக்ஸ் கொஸ்டின் அதிகமா படிக்க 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 சொல்லிட்டு லைவ்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சொல்லுவோம். அதாவது கரண்ட்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு. ஓகேங்களா? ஏன்னா அதிகமான கொஸ்டின் நம்ம புக் கொடுத்துருக்கோங்க, பாக்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு தெரியுமான ஒரு புத்தகமே கொடுத்துருப்போம். அந்த புத்தகத்துல இருந்து அதிகமான கொஸ்டின் வருது. ஓகேங்களா? யாராவது அதை இன்னும் படிக்காம இருந்தீங்கன்னா உங்க பசங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த புக்கை வாங்காம இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை வாங்கிக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ லால் குயிலா அப்படிங்கிறது வந்து என்ன கட்டிடம் அப்படின்னு சொல்றாங்க, செங்கோட்டை தான், வேற எதுவும் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். இது வேற எக்ஸ்ட்ரா பாயிண்ட்னா லால் குயிலா எந்த கட்டிடத்தை, லால் குயிலா செங்கோட்டை, இதை கெட்டினது யாருன்னு கேட்பாங்க. இப்ப பார்த்தோம்ல, அவரே தான் கெட்டினாரு, ஷாஜகான். ஓகேங்களா? சார் என்ன சார் நிறைய பில்டிங் ஷாஜகான் கட்டினாரா? ஆமா, நிறைய பில்டிங் ஷாஜகான் கட்டினாரு. அதனாலதான் அவரை கட்டிடக்கலையின் இளவரசன், பொறியாளன் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? மேற்படி வேற என்ன ஷாஜகான் கட்டியிருக்காரு? தாஜ்மஹால் நமக்கு தெரிஞ்சது, தாஜ்மஹால் கட்டியிருக்காரு. ஓகேங்களா? இது அடுத்து மீதி 3 ஆப்ஷன் பார்க்கலாமா? 3 ஆப்ஷனுக்கு என்ன பில்டிங் யார் கட்டினது பார்க்கலாமா? புலந்தர் வார்சா. ஓகேங்களா? இந்த பில்டிங் கட்டினது யாரு கேட்கலாம். ஓகேங்களா? இது கட்டினது அக்பர். ஓகேங்களா? புலந்தர் வார்சா என்ற பில்டிங் கட்டினது அக்பர். பஞ்சு மஹால் இதையும் கட்டினது அக்பர் தான். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, முக்கியம் தான். பஞ்சு மஹால் இதை கட்டினது அக்பர் தான். இந்த பஞ்சு மஹால் எங்க இருக்குன்னா பதேப்பூர் சிக்ரியில இருக்குது. ஓகேங்களா? இந்த பஞ்சு மஹால் எங்க இருக்குது? பதேப்பூர் சிக்ரி அங்க இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பூர்ண கிலா அல்லது பூர்ண குயிலான்னு சொல்லுவாங்க. இதை கட்டினது யாரு அப்படின்னா ஷேர்ஷா சூர். ஓகேங்களா? ஷேர்ஷா சூர் இவர் தான் வந்து பூர்ண கிலா பில்டிங் கட்டியிருப்பார். ஓகேங்களா? இப்ப பில்டிங்ஸ் நிறைய இருக்குது. நம்ம உதாரணத்துக்கு முக்கியமானதை பார்த்துக்கோம். தாஜ்மஹாலை கட்டினது ஊருக்கே தெரியும். சின்ன வயசுல நம்ம விளையாண்டுருப்போம். தாஜ்மஹாலை கட்டினது கொத்தனார் அப்படி விளையாண்டுருப்போம். ஆனா அதெல்லாம் இப்ப படிக்கக்கூடாது. உண்மையா கட்டினது யாரெல்லாம் படிச்சிருக்கணும், ஷாஜகான். இங்க மத்த பில்டிங் புலந்தர் வார்சா படிக்கணும், பூர்ணகிலா படிக்கணும், பஞ்சு மஹால் படிக்கணும். பஞ்சு மஹால் எங்க இருக்குன்னு படிக்கணும். ஃபத்தேபூர் சிக்ரியில இருக்கு. ஓகேங்களா? அப்ப முகலாயர் டைம்ல அதிகமான கட்டிடக்கலைகள் கட்டப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து போடலாமா? அடுத்து அருமையான கொஸ்டின் பாருங்க, அணை. ஓகேங்களா? சும்மா சோசியல் சயின்ஸ்ல ஜாகிரபில இருந்தும் கொஸ்டின் இருக்குது, பாலிட்டியில இருந்தும் கொஸ்டின் வச்சிருக்கோம், ஹிஸ்டரியில இருந்தும் கொஸ்டின் வச்சிருக்கோம். மிங்கிலா தான் எக்கனாமிக்ஸ் எல்லாம் மிங்கிலா தான் வச்சிருப்போம். அந்த வருஷத்துல ஜாகிரபில ஒரு கொஸ்டின் பாருங்களேன், தெஹ்ரி அணை. ஓகேங்களா? உங்களுக்கு 10th புக்லையும் சரி 6th புக்லையும் சரி அணைகளுடைய பெயர், அது என்ன ஆற்றங்கரையில் இருக்குது, அது எந்த மாநிலத்துக்கு அது நீர்ப்பாசன வசதியை கொடுக்குது இப்படின்னு கேட்டு கண்டிப்பா வந்து ஒரு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் இருக்குது, பாக்ஸ் கொஸ்டினாவே இருக்குது. அப்போ அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அப்போ பாக்ஸ் இருக்குது, அப்படியே கண்டினியூஸா படிச்சுக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் இந்த அணை எங்க இருக்கு? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த அணை எங்க இருக்கு, அது நம்ம கொஸ்டினா கேட்டிருக்காங்க, நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். உத்தரகாண்ட்ல இருக்குது, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து இந்த அணை எந்த ஆற்றங்கரையில் இருக்கிறது, அது ரெண்டு தான் மெயின், ரொம்ப முக்கியம். ஓகே, ரொம்ப முக்கியம் இந்த ரெண்டு பாயிண்ட் தான். ஓகேங்களா? இது எந்த ஆற்றங்கரையில் இருக்குது அப்படின்னா பாகீரதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆறு தான் இருக்கு. சார் இந்த மாதிரி ஒரு ஆறு நான் கேள்விப்பட்டதுல கங்கா, யமுனா, சிந்து இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன். பாகீரதி இருக்குதுதான். கங்கை ஆறு அந்த ஒரு பனி ஆறுல இருந்து அப்படியே உருகி வருதுல, அதை வரும்போது தொடக்கத்துல அந்த கங்கை நதியுடைய பெயர் தான் இந்த பாகீரதி. ஓகேங்களா? அப்பேற்பட்ட உலகத்துல ரொம்ப உயரமான இடத்துல கட்டப்பட்டதா அந்த தெஹ்ரி அணை, உத்தரகாண்ட்ல பாகீரதி ரிவர். ஓகேங்களா? இந்த ரெண்டு பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் தவிர வேற எதுவும் பெரிய அளவு கேட்க மாட்டாங்க. இது இல்லாம மற்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய அணைகளையும் பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல தமிழ்நாடு ஜாகிரபி படிச்சு நிறைய அணைகள் படிக்கணும். பேசிக்கா ரொம்ப ஃபேமஸ் ஆனதுன்னா மேட்டூர் அணை ரொம்ப தெரிஞ்சது. ஓகேங்களா? கேரளா எடுத்துக்கிட்டீங்கன்னா இடுக்கி அணை. ஓகேங்களா? இதெல்லாம ரொம்ப ஃபேமஸ் ஆனதுன்னா சர்தார் சரோவர் அணை எங்க இருக்குன்னு பாத்துக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம மகாநதியில் கட்டப்பட்ட அணை. ஓகேங்களா? அப்புறம் நார்த் இந்தியா சிந்து பகுதியில சிந்து நதியில் கட்டப்பட்ட அணை. இந்த மாதிரி ஒரு 5 அணைகள் ரொம்ப முக்கியமா இருக்கும். அந்த அணைகளோடு அணைகள் பேரு, அந்த அணைகள் எந்த நதிக்கரையில இருக்குது, அது வந்து எங்க கட்டியிருக்காங்க, அது எந்த மாநிலத்துல நீர்ப்பாசன வசதியை பெறுகிறது, இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட்டா? இப்ப தெகிரி அணை உத்தரகாண்ட் மறக்கவே கூடாது. ஓகேங்களா? அடுத்து உலக அளவில் அதிக அளவில் தங்கம் உற்பத்தி செய்யும் நாடு எது? ஓகே, ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான், ஈஸியான கொஸ்டின் தான், சீனா. ஓகேங்களா? அதிகமா தங்கத்தை உற்பத்தினா அது ப்ரொடக்ஷன் சொல்லாம சுரங்கம் தோன்றது சொல்லலாம், ஆனா இங்க உற்பத்தி சொல்லியிருக்காங்க சொல்லலாம். ஓகேங்களா? சீனா தான் அதிகமான உற்பத்தி. அப்போ ஒரு சில விஷயத்தை தான் யாரு முதல் இடம், யார் ரெண்டாவது இடம், இந்தியாவோட இடம் ஒவ்வொரு விஷயத்திலையும் எத்தனைங்கிறத படிச்சு வச்சுக்கணும். இது ரொம்ப பேசிக்கானதுதான், இது கேட்பது கொஞ்சம் கடினம் தான், இருந்தாலும் சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சைனா. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து கொஞ்சம் இது அலுமினியம் தாது. ஓகேங்களா? பாக்சைட் என்பது எதனுடைய தாது அப்படி கேட்கிறாங்க. இது ஒரு அலுமினிய தாது. ஓகேங்களா? 10th ஜியாகிரபில காப்பர் பத்தி படிக்கணும், இரும்பு பத்தி படிக்கணும், அலுமினியத்தை பத்தி படிக்கணும், தங்கம், அப்புறம் வெள்ளி தாது, தாதெல்லாம் எந்தெந்த ஊர்ல கிடைக்குது, எங்க அதிகமா கிடைக்குது படிக்கணும். அந்த வரிசையில பாக்சைட் தாது என்னது, அலுமினியம் படிச்சுக்கணும். இது எங்க அதிகமா கிடைக்கும் நான் சொல்லிடுறேன், ஒடிசாவில அதிகமா கிடைக்கும். ஓகேங்களா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஒடிசா அதிகமா கிடைக்கிறது. மேற்படி சயின்ஸ் ரிலேட்டடா பார்க்கும்போது பாக்சைட் தாதுவுடைய ஃபார்முலா படிக்கணும். அலுமினியம் சொல்லிட்டுனா அப்ப AL வரும். ஓகேங்களா? Al2O3. ஓகேங்களா? இதுதான் ஃபார்முலா பாக்சைட். சயின்ஸ் ரெலவெண்டாவும் படிக்கணும்னா பாக்சைட்டோடைய தாது. இது இல்லாம இரும்புடைய தாது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இரும்புடைய தாது. ஓகேங்களா? ஹெமடைட், மேக்னடைட். ஓகேங்களா? இதெல்லாம் இரும்புடைய தாது. இந்த மாதிரி ஒரு புக்ல ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, எந்தெந்த உலோகத்துடைய தாதுகள், காப்பருக்கு குப்ரைட். ஓகேங்களா? இந்த மாதிரி தாதுகளுடைய ஃபார்முலாவை கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க. புக்ல பாக்ஸ் இருக்குது. ஓகே, பாக்ஸ்ல தான் இருக்குது. ஓகேங்களா? அப்ப அலுமினிய தாது தான் பாக்சைட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஸ் கேபிட்டல். உங்களுக்கு புக்ல எங்கேயுமே ஒவ்வொரு மாநிலத்துடைய தலைநகரத்தை படிக்கணும்னு சொல்லிட்டு பாக்ஸ் எல்லாம் கொடுக்கல. ஆனா 10th புக்ல இந்தியன் ஜியாகிரபிங்கிற லெசன்ல, இந்திய புவியியலுங்கிற லெசன்ல மேப் கொடுத்திருப்பாங்க, இந்தியாவுடைய மேப் கொடுத்திருப்பாங்க, பொலிட்டிக்கல் மேப், அரசியல் மேப் கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அரசியல் வரைபடத்துல ஒவ்வொரு மாநிலத்துடைய தலைநகரத்தை அவங்கள மார்க் பண்ணிருப்பாங்க. அப்ப அப்படி நம்ம படிச்சுக்கணும். ஓகேங்களா? சோ தலைநகரம்லாம் இது வரைக்கும் கேட்டது இல்லை, திடீர்னு கேட்டக்கூடாதுல்ல, ரொம்ப பேசிக், இதெல்லாம் ஊருக்கே தெரிஞ்சுக்கணும்ப்பா. ஓகேங்களா? சின்ன பசங்க இப்பெல்லாம் 5ஆம் கிளாஸ் பசங்கிட்ட கேட்டா கூட இதெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்ப நம்ம எல்லாம் வந்து படிச்சு சொல்லணும்ல. அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஈஸியானதை மேட்ச் பண்ணுங்களேன். திருவனந்தபுரம் ஊருக்கே தெரியும். திருவனந்தபுரம் எதோட கேபிட்டல்? கேரளாவுடைய கேபிட்டல். பிக்கு 2 அந்த ஆப்ஷன் இருக்கா மட்டும் பாருங்க, இருந்தா அதை சூஸ் பண்ணி வைங்க ஃபர்ஸ்ட். இப்படிதான் பொறுத்துக இந்த அளவுக்கு எளிமையா ஆன்சர் பண்ண பழகிக்கோங்க. ஏன்னா பொறுத்துக கேள்வி கேட்டாங்கன்னா பிசி எஸ்ஐ மாதிரி எக்ஸாம்ல கன்ஃபார்மா பொறுத்துக்கு ஈஸியா தான் இருக்குது. ஓகேங்களா? ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினை விட பொறுத்துக்க ஈஸியா தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது திருவனந்தபுரம் கேரளா. அப்படி பார்க்கும்போது பிக்கு வந்து 2 இப்படிதான் மேட்ச் பண்ணணும். இப்போ பிக்கு 2 பாருங்க, ரெண்டு இடத்துல தான் இருக்குது. அப்ப இந்த ரெண்டு ஆப்ஷன் வரவே வராது, அடிச்சிடலாம்ல. ஓகே, இப்படிதான் அடிச்சிடணும். அப்ப 4 ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் ஆயிட்டு மீதி 2 தான் இருக்கு. ஓகேங்களா? அப்ப ஆல்ரெடி 1க்கு 1 தான், காங்டாக் சிக்கிம் தான். சிம்லா மேகாலயாவா இமாச்சல பிரதேசமா? ஷிலாங்கு மேகாலயாவா இமாச்சல பிரதேசம்? இதுதான் தெரிஞ்சுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம நிறைய இந்த டூர் போற பிளேஸ்ல தான் சிம்லா ரொம்ப ஃபேமஸ் ஆனது. சிம்லா நிறைய ரொம்ப குளிர் பிரதேசமா இருக்கும். சிம்லா நீங்க கூகுள்ல போட்டீங்கனாலே ரொம்ப பனி படர்ந்து குளிர் பிரதேசமா இருக்கும். அப்ப அது கண்டிப்பா ஒரு உயரமான இடத்துலதான் இருக்கும். இப்போ உயரமான இடம் மேகாலயாவா ஹிமாச்சல பிரதேசம் கேட்டீங்கன்னா ஹிமாச்சல பிரதேஷ் தான். அப்போ சிம்லாங்கிறது ஹிமாச்சல பிரதேஷ், ஷிலாங் அப்படின்றது மேகாலயா. ஓகேங்களா? ஷிலாங்கிறது மேகாலயா. மேட்ச் பண்ணிடலாமா? அப்போ 1 2 4 3 1 2 4 3 தான் ஆப்ஷன் பி. முடிஞ்சதா? ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான், கேபிட்டல் தான். இப்போ மற்ற ஸ்டேட்டோட கேபிட்டல் தமிழ்நாடு சென்னை, கர்நாடகா பெங்களூர். வித்தியாசமான தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு ஆந்திராவுக்கு மாத்திருக்காங்கல்ல, தெலுங்கானாவுக்கு தான் ஹைதராபாத், ஆந்திராவுக்கு அமராவதி. இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு சில புதுசா ஏதாவது அப்டேட் ஆயிருந்ததுன்னா, உதாரணத்துக்கு கரண்ட் ஈவெண்டா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது வந்து ஊர் பேரை வந்து மாத்திருப்பாங்க. ஓகேங்களா? உதாரணத்துக்கு நம்ம வந்து உத்தரப்பிரதேசோடைய கேபிட்டல் அலகாபாத் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இப்ப பேர் வந்து மாற்றப்பட்டது பிரயாக்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டிருக்கு. அப்ப அந்த மாதிரி பெயர்களை அப்டேட் ஆயிருந்தா பெயர்களை படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். 28 மாநிலம் இருக்குது, 8 யூனியன் பிரதேசம் இருக்குது. ஓகேங்களா? 28 மாநிலத்தோடைய கேபிட்டலை படிச்சு வச்சுக்கோங்க. பார்த்தா போதும் மேப்ல. அடுத்து தமிழகத்தில், தமிழ்நாடு ஜியாகிரபி, அதிக அளவில் காணப்படும் மண் என்ன அப்படிங்கிறாங்க. ரொம்ப எளிமையானது தானே, தமிழ்நாட்டுல தானே வாழ்றோம், தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, தமிழ்நாட்டை பத்தி தெரியாம இருக்கக்கூடாதுல்ல. இப்ப தமிழ்நாட்டுல மண் எத்தனை வகைப்படும் அப்படின்னா, சார் எங்களுக்கு தெரிஞ்ச என்னது ஆத்து மண்ணு கடல் மண்ணு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? சப்ஜெக்ட் ரீதியா மண் எத்தனை வகைப்படும்னா வண்டல் மண், கரிசல் மண், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உவர் மண் அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் செம்மண். ஓகேங்களா? அதுக்கு வந்து துருக்கல் மண்ணெல்லாம் கிடையாது, இது ஒரு நேமுக்காக கொடுத்திருக்கக்கூடியது. ஓகேங்களா? இந்த மாதிரி மண் வகைகள்ல மெஜாரிட்டியா அதிகமா இருக்கக்கூடிய மண்ணுனா ஒண்ணு வண்டல், இல்லைன்னா செம்மண். இதுதான் கன்ஃபியூஸ் ஆகும் நிறைய பேருக்கு. ஓகேங்களா? தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எந்த மண் அதிகமா இருக்குன்னா செம்மண் தான் அதிகமா இருக்கு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் செம்மண். சார் அப்படி சார் மேப் படி பாத்தீங்கன்னா நிறைய வண்டல் மண் தான் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியும், கிடையாது. நீ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் செம்மண் தான் அதிகமாக மண் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு காணப்படுகிறது. ஓகேங்களா? ரைட்டா? இப்ப செம்மண்ணை பொறுத்த வரைக்கும் பேரே இதுதான், செம்மண் சிவப்பு நிறமாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இரும்பு ஆக்சைடு இருக்கிறதுனால அது சிவப்பு நிறம் இருக்கிறது, இரும்பு இருக்கிறதுனால. அடுத்து பாருங்க, கிர் தேசிய பூங்கா எந்த விலங்கிற்கு சிறப்பு பெற்றது? பாருங்க, கிர் தேசிய பூங்கா எங்க இருக்குன்னு கேட்கல, கிர் தேசிய பூங்காவில எந்த விலங்கு சிறப்பு அம்சம்? ஃபர்ஸ்ட் எங்க இருக்கு நம்ம படிச்சுக்கணும். எங்க இருக்கு? குஜராத்ல இருக்கு. ஓகேங்களா? குஜராத்ல இருக்கு கிர் தேசிய பூங்கா. எதுக்கு எந்த விலங்குக்காக ஃபேமஸ் அப்படின்னு கேட்பாங்க. சிங்கம் தான் அந்த தேசிய பூங்கா ரொம்ப ஃபேமஸ். ஓகேங்களா? கிர் தேசிய பூங்கா சிங்கம் தான் ஃபேமஸ். ஓகேங்களா? ரைட்டா? அதே மாதிரி ஒரு சில இடத்துல ஒரு சில மிருகம் ஃபேமஸ். உதாரணத்துக்கு அசாமில் இருக்கக்கூடிய காசிரங்கா தேசிய பூங்கால காண்டா மிருகம் ஃபேமஸ். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, மத்திய அரிசி, பாலிட்டி எடுத்து எடுத்து மத்திய அரசு மத்திய அரசுனே வருது. மத்திய அரிசி நெல் ஆராய்ச்சி அமைப்பு எங்கு உள்ளது அப்படி கேட்கிறாங்க. சார் படிச்சிருக்கேன் சார், மத்திய அரிசி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆடுதுறையில இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க, அது தமிழ்நாட்டுடைய ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட். ஓகேங்களா? இங்க என்ன கேக்குறாங்க? மத்திய அரசாங்கத்துல கேக்குறாங்க. அதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் குழப்பணுறதுக்காக தான் தமிழ்நாடு ஃபர்ஸ்டே வச்சிருக்கு. ஆனா தமிழ்நாடு கிடையாது, அது தமிழ்நாட்டுடைய நெல் ஆராய்ச்சி நிறுவனம். மத்திய அரசுக்கு எங்க இருக்குன்னா ஒடிசாவுல கட்டக் அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கு. ஓகேங்களா? ஒடிசாவுல தான் மத்திய அரசுக்கான ஆராய்ச்சி நெல் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது. தமிழ்நாட்டுக்கும் நெல் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது. அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. தஞ்சாவூர்ல ஆடுதுறை அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, தஞ்சாவூர்ல எங்க இருக்குது? ஆடுதுறை அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கு. ஞாபகம், தமிழ்நாட்டுல நெல் ஆராய்ச்சி நிறுவனம். மத்திய அரசு பொறுத்த வரைக்கும் ஒடிசாவோட கட்டக். ஓகேங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின், ஆயிரங்கால் மண்டபம். ஓகே, ஹிஸ்டாரிக்கலா தமிழ்நாட்டுல ஃபேமஸான இடமான ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னா பெரிய மண்டபம் ஒண்ணு கட்டியிருப்பாங்க. அதுல நிறைய தூண் இருக்கும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 1000 பேரு தான் ஆயிரங்கால் மண்டபம், ஆனா 1000 தூண் இருக்காது உண்மையா சொல்ல போனா. ஓகேங்களா? சம்திங் கம்மியா தான் இருக்கும், கிட்டத்தட்ட 1000 இருக்கும். அதுதான் ஆயிரங்கால் மண்டபம் சொல்றாங்க. எந்த கோவில்ல இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல தான் ஆயிரம் கால் மண்டபம் இருக்குன்னு சொல்லுவாங்க. மதுரைக்கு போனா சுத்தி பார்க்கக்கூடிய நிறைய இடங்கள்ல மீனாட்சி அம்மன் கோயில், மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான இடம் தான் ஆயிரங்கால் மண்டபம். ஓகேங்களா? இது நாயக்கர் காலத்திலையும் பின் நாட்கள்ல வந்த மன்னர்கள், மராத்திய மன்னர்களாலும் இது கட்டப்பட்டது. ஓகேங்களா? ரைட். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் பா, கண்டிப்பா இந்த மாதிரி கொஸ்டின் இருக்கும். பிளாசி போர் ப்ரீவியஸ் இயர்லையும் கேட்டிருக்காங்க. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ரொம்ப எளிமையா நான் கொஸ்டின் வச்சிருக்கோம், ஆனா டெப்தா கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ரொம்ப எளிமையானதுதான். இந்திய வரலாற்றுல ஒரு 100 வருஷத்துக்கு ஒருக்க, கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. ஓகேங்களா? உதாரணத்துக்கு 1757ல பிளாசி போர் மிகப்பெரிய மாற்றம். இந்த மாற்றத்தினாலதான் பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை கொஞ்சமா ஆக்குபை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அடுத்து 1857 உங்களுக்கே தெரியும், பெரும் கலகம் அல்லது பெரும் புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும் புரட்சி நடைபெற்ற ஆண்டு 100 வருஷம் கழிச்சு. அடுத்து கரெக்டா 100 வருஷம் இல்ல, 90 வருஷம் கழிச்சு 1947 இந்தியாவுல விடுதலை கிடைச்ச நாள் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அப்போ 100 100 90. ஓகேங்களா? அப்போ ஒரு 100 கிட்டத்தட்ட 100 வருஷம் இருக்க மிகப்பெரிய மாற்றம் நடைபெறுது. அதுல ஒரு மாற்றம்னா இந்த பிளாசி போர். ஓகேங்களா? ரொம்ப பெரிய மாற்றம். யாருக்கு ஃபர்ஸ்ட் டேட் முக்கியம். பிளாசி போர் வந்து டேட்டோட படிக்கணும். ஜூன் 23 உங்களுக்கு தமிழ்ல எழுதி போடணும். ஜூன் 23 டேட் இப்பயே மனப்பாடம் பண்ணிக்கோங்க, மறக்கவே கூடாது. கன்ஃபார்ம் டேட் கேட்பாங்க. ஜூன் 23. ஓகேங்களா? யாருக்கும் யாருக்கு நடைபெற்றது? நம்ம போர்னாலே ரெண்டா பிரிப்போம்ல. ஒரு சைடு யார் இருந்தாங்கன்னா ஆங்கிலேயர். ஆங்கிலேயர்ல ஒரு வலிமை வாய்ந்த ஒரு தளபதி இருந்தாரு, அவராலதான் போரே ஜெயிச்சது. ராபர்ட் கிளைவ் இவர் தான் சுக்கா ஜெயிக்க வச்சிட்டார். இன்னொரு சைடு நம்ம ஊரு வங்காளத்தை சேர்ந்த நவாப் சிராஜ் உத் தௌலா. சிராஜ் உத் தௌலா. ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஃபைட். யார் ஜெயிச்சாங்க? ஆங்கிலேயர் ராபர்ட் கிளைவ் படை ஜெயிச்சது, சிராஜ் உத் தௌலா படை தோத்தது. ஓகேங்களா? ஆக்சுவலா பேருக்கு தான் இது போர், இது போரே கிடையாது. நய வஞ்சகமாக ஏமாத்தி சிராஜ் உத் தௌலா தோக்கடிச்சிருப்பாங்க. அவருடைய படை தளபதியை விலைக்கு வாங்கி பண்ணிருப்பாங்க. ராபர்ட் கிளைவ் ஏமாத்தி ஜெயிக்க வச்சிருப்பாங்க. எனிவே ஜெயிச்சிட்டாங்க. அடுத்த ஒரு 7 வருஷம் கழிச்சு பக்சர் போர் நடைபெறும். ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. பக்சார் போர், பிளாசி போர் 57, 7 வருஷம் கழிச்சு 64 பக்சார் போர் நடைபெற்றிருக்கும். ஓகே, ரெண்டுமே மிகப்பெரிய திருப்பு முனையான போர் ஆங்கிலேயர் வரலாற்று. இந்த போர்ல மட்டும் ஆங்கிலேயர் ஜெயிக்காம இருந்திருந்தா மேபி பிரிட்டிஷ் இந்தியா மிகப்பெரிய அளவுக்கு இந்தியா ரூல் பண்ணிருக்க முடியாது. ஓகேங்களா? அடுத்து பர்தோலி சத்தியாகிரகம். நம்ம இந்தியாவுல சத்தியாகிரக போராட்டம் ஏகப்பட்டது நடந்திருக்கு. சம்பரானு, அகமதாபாத் சத்தியாகிரகம், கேதா சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம், ஓகேங்களா? இந்த வரிசையில பர்தோலி சத்தியாகிரகம் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? 1928ஆம் ஆண்டு பர்தோலி சத்தியாகிரகம் நடைபெற்றது. யார் தலைமையில் நடைபெற்றது? சார் சத்தியாகிரகம்னாலே நம்ம ஆளு தானே சார், காந்தி தானே சார் அப்படின்னு சொல்லுவீங்க. இங்க சின்ன ட்விஸ்ட், காந்தி கிடையாது, சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல். பர்தோலி எங்க இருக்குன்னு கேட்பாங்க, குஜராத். ஞாபகம் வச்சுக்கோங்க, குஜராத் அங்கதான் இந்த பர்தோலி இருக்குது. அதுல வரியை உயர்த்தி இருப்பாங்க. அந்த வரிக்கு எதிராக சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில இந்த சத்தியாகிரகம் நடைபெறும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியம்தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டேஸ் பேரரசு நிறுவப்பட்டது, தென்னிந்தியாவின் நிர்வாக நிறுவன கட்டமைப்பை மாற்றியது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? தென்னிந்தியாவை பாமினி ரூல் பண்ணது, விஜயநகரம் ரூல் பண்ணாங்க, முகலாயர்கள் பெரிய அளவுக்கு ரூல் பண்ணா கூட ரூல் பண்ணாங்க தான், நாயக்கர்களும் ரூல் பண்ணாங்க தான். ஆனா யாருடைய நிர்வாகம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது கேட்கிறாங்க. உண்மையா சொல்ல போனா விஜயநகரம் தான். ஓகேங்களா? இவங்க நிர்வாகம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடுல நிறைய பொலிட்டிக்கலாவும் நிறைய சொசைட்டியாவும் நிறைய மாற்றம் ஏற்பட்டது. உதாரணத்துக்கு இவங்க கொண்டு வந்ததுதான் தமிழ்நாட்டுல நாயக்க முறை. ஓகேங்களா? அது மெயினா 3 நாயக்கர்கள் தான் ரொம்ப வலிமை வாய்ந்தவர்கள். மதுரை நாயக்கர், தஞ்சாவூர் நாயக்கர், செஞ்சி நாயக்கர். 3 நாயக்கர்களிடையே போட்டி. அந்த நாயக்கர்கள் தான் சேர்ந்து அதுக்கு கீழே பாளையக்காரர் முறையை கொண்டு வந்தாங்க. நம்ம லெசன்ல படிச்சிருப்போம். அந்த நாயக்கர்கள் தான் சேர்ந்துதான் என்ன கொண்டு வந்தாங்க, பாளையக்காரர் முறையை கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, இப்போ விஜயநகர பேரரசு தான் தென்னிந்தியாவில் தமிழ்நாடு கேரளா பகுதிகளில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் அனலிட்டிக்கா புரிஞ்சு படிச்சிருந்தா தான் ஆன்சர் பண்ணிருக்க முடியும். அடுத்து ஒரு எளிமையான ஒரு புத்தகத்துடைய பெயர். நம்ம பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் 6th to 10th வரைக்கும் ஒரு சில புத்தகத்துடைய பெயர் இருக்கு, படிச்சுதான் ஆகணும். அந்த வரிசையில இந்த புக்கு டிஸ்கவரி ஆஃப் இந்தியா ரொம்ப எளிமையான ஒருத்தர் தான். ஓகே, நேரு, ஜவஹர்லால் நேரு அவர் எழுதிய புத்தகம் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. இது எல்லாமே வேற என்ன புக்ஸா இருக்கு? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வறுமையும் பிரிட்டிஷுக்கும் ஒவ்வாத ஆட்சியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கு எக்கனாமிக்ஸ்ல. ஓகேங்களா? அதை எழுதியது வந்து தாதாபாய் நவரோஜி. அடுத்த ஒரு புத்தகம் இருக்கு. என்ன புத்தகம்? இந்திய ரூபாயின் பிரச்சனைகளும் அதன் தீர்வுகளும், problem of Indian rupee and its solution அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கு. அம்பேத்கர் எழுதிய புத்தகம். ஓகேங்களா? இந்த மாதிரி முக்கியமான நபர்கள் எழுதிய புத்தகத்தை மட்டும் படிச்சுக்கணும். சரிங்களா? ரைட்டா? அந்த வரிசையில டிஸ்கவரி ஆஃப் இந்தியா ஜவஹர்லால் நேரு எழுதிய புத்தகம். ஓகேங்களா? ஃபேமஸான நூல் இதெல்லாம் உலகத்துல எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அடுத்து தமிழகத்தை சேர்ந்த முன்னாள் குடியரசுத் தலைவர், சயின்டிஸ்ட், ஏவுகணை நாயகன், எவ்வளவு பேர்னாலும் சொல்லலாம், அந்த அளவுக்கு தகுதியுடையவர் ஏபிஜே அப்துல் கலாம். ஓகேங்களா? அவர்களுக்கு எப்போ பாரத ரத்னா விருது வழங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? எந்த வருஷம் பாரத ரத்னா? அப்போ தமிழ்நாட்டுல ஒரு சில தலைவர்கள் கொடுக்கப்பட்ட பாரத ரத்னா விருதோட இயரை வந்து உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு ஏபிஜே, அடுத்தது காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட இயர் கொடுத்திருக்காங்க. தமிழ் புக்கு கொடுத்திருப்பாங்க 1976. இப்போ ஏபிஜேக்கு எப்ப கொடுத்தாங்கன்னா 1997ஆம் ஆண்டு ஏபிஜே கொடுத்திருப்பாங்க. ஏபிஜே பொறுத்தவரைக்கும் சொல்லிட்டேன், ஏவுகணை நாயகன் சொல்லிட்டேன். இவருடைய புத்தகம் கேட்பாங்க, அக்னி சிறகுகள் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவருடைய புத்தகம் அக்னி. ஓகேங்களா? அக்னி சிறகுகள். ஓகேங்களா?
விங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு புக் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அக்னி சிறகுகள். ரைட். அடுத்து 1896ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை பாடியது யாருங்க? இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கும் எப்பவுமே. சரிங்களா? அதாவது எந்த வருஷம் மாநாடு எந்த ஊர்ல கேட்பாங்க சொல்லுதான் நான் சொல்றேன், என்ன பாடல் பாடப்பட்டது. ஓகேங்களா? யார் பாடினா கேட்கிறாங்க இது? ஆமா, பாடியவர் யாரு கேட்கிறாங்க. ஓகே சார், நமக்கு தெரியாதா வந்தே மாதரத்தை பாடத்தை எழுதியவர் வந்து பாத்தீங்கன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி இருக்க ஆப்ஷன்ல இல்ல, அதனால தப்பிச்சிங்க, கன்ஃபியூஸ் ஆயிருக்கும் இருந்திருந்தா. ஆனா அவர் வந்து வந்தே மாதரம் பாடலை எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஆனால் இந்த வந்தே மாதரம் பாடலை பாடியவர், இந்த மாநாட்டுல பாடியது யாரு அப்படி பாத்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஓகே, அவர் தான் பாடியிருப்பார். பாருங்க, தேசிய கீதத்தை எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். ஆனா வந்தே மாதரம் பாடலை அந்த மாநாட்டுல படிச்சு காமிச்சிருப்பார் முதல் முறையா. அந்த மாநாடு முக்கியம். ஓகே, அப்ப ரெண்டு விதமா படிக்கணும். 1896 என்ன பாடல்? வந்தே மாதரம் பாடல். அதே மாதிரி ஒரு 10-12 வருஷம் கழிச்சு 1911 தேசிய கீதம் படிக்கப்பட்டது. தேசிய கீதம் என்ன? ஜனகணமான பாடல். ஓகேங்களா? முதல் முறையாக காங்கிரஸ் மாநாட்டில் தான் அதுவும் படிக்கப்பட்டது. இந்த 2 வருஷம் முக்கியம் சார். ரெண்டுமே காங்கிரஸ் மாநாடு. ரெண்டு காங்கிரஸ் மாநாடு எங்க நடைபெற்றதுன்னு கேட்பாங்க. ரெண்டுமே கல்கத்தா. எப்படி பாருங்க, பாயிண்ட் அப்படியே ஒவ்வொன்றுத்தையும் அடிக்கடிக்கு படிச்சுட்டே இருக்கணும். சும்மா அப்படியே ஒரு பாயிண்ட் படிச்சோமா அப்படியே முடிச்சுட்டு போயிடக்கூடாது. ஒரு பாயிண்டா அந்த பாயிண்ட் தொட்டு இன்னொரு பாயிண்ட், அந்த பாயிண்ட் தொட்டு இன்னொரு பாயிண்ட். இதுதான் நல்ல குவாலிட்டியா படிப்பதற்குரிய நாலேஜ். சரிங்களா? அப்போ ரெண்டு மாநாடு கல்கத்தாவில வந்தே மாதரம், தேசிய கீதம். இதை படிச்சது ரவீந்திரநாத் தாகூர், இதை எழுதியது பங்கிம் சந்திர சட்டர்ஜி, இந்த தேசிய கீதம் எழுதியது ரவீந்திரநாத் தாகூர். மேற்படி ரவீந்திரநாத் தாகூரை பற்றி வேறு ஹிஸ்டாரிக்கலா ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய நைட் ஹுட் சர் என்கிற பட்டத்தை வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிராக விட்டு கொடுத்திருப்பார். இந்தியாவுக்காக முதல் முதலாக நோபல் பரிசு வாங்கியவர் ரவீந்திரநாத் தாகூர், கீதாஞ்சலி என்ற ஒரு புத்தகத்திற்காக. ஓகேங்களா? அடுத்து வாங்க. இப்போ வந்துட்டு நம்ம போன இதுல சொன்னது இதுல வந்திருக்கு. மேட்ச் பண்ணிடலாமா? யார் யார் என்ன பண்ணாங்க? ரவீந்திரநாத் தாகூர் நமக்கே தெரியும், என்னது? தேசிய கீதம் பாடினார். தெரிஞ்சதை மேட்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன்னா ஃபர்ஸ்ட் ஏக்கு 4 எத்தனை ஆப்ஷன் இருக்கு பாருங்க, ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ரெண்டு ஆப்ஷன் அடிச்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்து பங்கிம் சந்திர சட்டர்ஜி, நான் இப்பதான் சொன்னேன், தெரியாதனாலும் இப்ப சொல்லிருக்கலாம். வந்தே மாதரம் பாடல், வந்தே மாதரம் பாடல் வந்து இந்தியாவுடைய தேசிய பாடல் 1 முடிஞ்சது. அப்ப பிக்கு 1, பிக்கு 1 மேட்ச் பண்ண ரெண்டு ஆப்ஷனை மேட்ச் வச்சு நீ ஆன்சர் பண்ணிடலாம், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ரெண்டு ஆப்ஷன் தெரிஞ்சா போதும், 4ல உனக்கு ரெண்டு மேட்ச் பண்ணாலே போதும். மீதி ரெண்டு தெரியலனா கூட அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? படிக்கிறது விதம் இதுதான். ஓகேங்களா? பிங்காலி வெங்கையா ஞாபகம் நமக்கே தெரியும், ஆந்திராவை சேர்ந்தவர், இந்தியாவுக்கான தேசிய கொடியை வடிவமைத்தவர். ஓகேங்களா? அடுத்து மேக்நாத் சஹா, இது வான் இயற்பியலர். ஓகேங்களா? மூணாவது, அவ்வளவுதான். மேட்ச் பண்ணினா 4 1 2 3 இதுதான் ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா?
அடுத்து மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்திய முகலாய மன்னர். ரொம்ப முக்கியமான ஒரு நிர்வாக சிஸ்டத்துல ரொம்ப முக்கியமானது மன்சப்தாரி முறை. இது வந்து அந்த குதிரை விஷயம் சம்பந்தமானது, குதிரை படை வைக்கிறது. அக்பர் அவர் தான் உருவாக்கியிருப்பாரு இந்த சிஸ்டத்தை. முகலாய மன்னர் அக்பர் தான் இந்த மன்சப்தாரி முறையை வந்து உருவாக்குவாங்க. இதுல வந்து ரெண்டு விதமா இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, நம்ம எப்பவுமே கொஸ்டினை ஸ்டார்டிங்லேயே ஒரு டே கேட்போம், என்ன தினம் கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு. இங்க கொஸ்டின்லேயே ஒரு டே வந்திருக்கு, ஈஸியானதுதான். ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் தொகை தினமாக டேஸ் நாள் கடைபிடிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. மக்கள் தொகை தினம் அப்படி ஒரு தினம் இருக்குது. ஓகேங்களா? உலக அந்த வார்த்தை முக்கியம்பா. ஏன் அப்படின்னா இதுல ரொம்ப ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இந்தியாவுல மக்கள் தொகை தினம் ஒரு தினம் இருக்குது. ஓகேங்களா? அது நம்ம அப்புறமா எங்கேயாவது கேள்வி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? உலக மக்கள் தொகை தினம் தான் கேட்டிருக்காங்க. உலகிற வார்த்தை முக்கியம். ஜூலை 11 உலக மக்கள் தொகை தினமாக கொண்டாடப்படுகிறது. மேற்படி மக்கள் தொகை கொள்கை, இந்தியா சார்பாக மக்கள் தொகை கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு கேட்பாங்க, 2000. 2000 வருஷத்துல தான் மக்கள் தொகை கொள்கை கொண்டு வெளியிடப்பட்டது. ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒருக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிகழ்த்தப்படும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். அடுத்த கொஸ்டின், 20வது கொஸ்டின், எளிமையான ஒரு கொஸ்டின். 1000 ஏரிகளின் நிலம். நமக்கு வந்து ஜாகிரபில வேர்ல்ட் ஜாகிரபி வரும்போது அதுல 1000 1000 லேக்ஸ் இருக்குமாமா, இருக்காது சும்மா பேரு. ஓகேங்களா? 1000 ஏரிகளுடைய ஒரு நிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது பின்லாந்து கண்ட்ரி தான் அப்படி சொல்லுவாங்க நிக்நேமா. நம்ம ஊரோட நிக்நேம் இருக்குல்ல, ஏரிகளின் மாவட்டம் இருக்குல்ல காஞ்சிபுரம், கோவில் நகரம், கோவில்களின் நகரம், தென்னிந்தியாவின் ஏத்தன்ஸ். பாருங்க எவ்வளவு பேர்கள் பாருங்க ஒவ்வொரு ஊருக்கும். ஓகேங்களா? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு பாருங்க. அப்போ இந்த மாதிரி புனை பெயர்களை படிச்சு ஒவ்வொரு ஊருக்கும் அதுல 1000 ஏரிகளின் நிலம் வந்து பின்லாந்து. ஓகேங்களா? இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த இதுக்கெல்லாம் நீங்க ஆன்சரை யோசிச்சு பார்க்கணும். சரிங்களா? படிச்சிருந்தீங்கன்னா. லாஸ்ட் கொஸ்டின் உங்ககிட்ட விட்டுறத எப்போ உங்ககிட்ட நீங்க ஆன்சர் பண்ண வேண்டிய ஒரு கொஸ்டின். லாஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு கடினமான கொஸ்டின் அமைஞ்சிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்க. ஓகே, லாஸ்ட் கொஸ்டின் எதுக்காக நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா நீங்க ஆன்லைன்ல போய் தேடணும், சும்மா தெரியலனா கூட அப்படி தேடினாதான் அந்த கொஸ்டின் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ தமிழ்நாட்டுல பஞ்சாயத்து ராஜ், தெளிவா சொல்றேன், தமிழ்நாட்டில் வெறும் பஞ்சாயத்து ராஜ் கிடையாது, தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜ் திட்டம் ஏற்படுத்தப்பட்டது எந்த ஆண்டுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் 5 கேள்வி வைக்கிறேன், அதுக்கு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பஞ்சு மஹால் யாரால் கட்டப்பட்ட ஒரு பில்டிங்? ஓகே, கட்டிடம். பஞ்சு மஹால் யாரால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம்? ஒண்ணு. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், தெஹிரி அணை எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? எந்த நதியில் அமைந்துள்ளது? நதிக்கரை சொல்ற நதியில் அமைந்துள்ளது. கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின், பாக்சைட் தாதுவுடைய ஃபார்முலா எழுதுங்க, சொல்லுங்க. பாக்சைட் தாதுவுடைய ஃபார்முலாவை கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கொஸ்டின். நாலாவது கொஸ்டின், எல்லாருமே உங்க நேம் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின், வறுமையும் பிரிட்டிஷுக்கும் ஒவ்வாத ஆட்சியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு எழுதினாரு சொன்னேன், எழுதி போடுறத சொன்னேன். வறுமையும் பிரிட்டிஷ்க்கு ஒவ்வாத ஆட்சி, அந்த புத்தகத்தை எழுதியவர் யார்? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து அஞ்சாவது லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், எந்த மாநாட்டில் ஜனகண மன தேசிய கீதம் பாடல் எந்த மாநாட்டில் எந்த ஊரில் படிக்கப்பட்டதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Thank you.